வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல செர்பியாவுக்கு வேலைக்குன்னு வரவங்க எடுத்து வர வேண்டிய முக்கியமான பொருட்களை பற்றி பேச போறோம். இது மிகவும் யூஸ்ஃபுல்லான வீடியோ. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டிராவல் டாக்குமெண்ட் முக்கியம். முதல்ல டாக்குமெண்ட் இல்லைன்னா என்ட்ரியே கிடையாது. நீங்க பாஸ்போர்ட் ஒரிஜினல் கையில வச்சுக்கோங்க, கூடயே ஒரு 2 ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட இன்விடேஷன் லெட்டர், ஒர்க் பர்மிட் இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபிளைட் டிக்கெட் முக்கியமா நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ காப்பி ஒரு 10 எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க போய் செர்பியால இறங்கினோட்டி இல்லாட்டி யூரோப்ல எந்த கண்ட்ரில போய் நீங்க இறங்கினாலும் உங்க கம்பெனி வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்பாங்க. அவங்க வந்து ஐடி கார்டு, அதுக்கப்புறம் சில தேவைகளுக்கெல்லாம் உங்களோட ஃபைல்லாம் ஸ்டோர் பண்றதுக்கு தேவைப்படும் அவங்களுக்கு. அதனால 10 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ காப்பி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட் ஒரிஜினல் முடிஞ்சா எடுத்துட்டு போங்க. அது நீங்க கம்பெனி மாறும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு போங்க. இதெல்லாம் ஒரு ஃபைல் போட்டு அழகா எடுத்துட்டு போனீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது வெதர் கிளாத், வின்டருக்கு முக்கியம். செர்பியாவை பொறுத்த வரைக்கும் -10 டிகிரி வரைக்கும் போகும். அதை தாங்கக்கூடிய ஹெவி வின்டர் ஜாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. தெர்மல் இன்னர் வியர் வாங்கிக்கோங்க. கிளவுஸு, கேப்பு, மப்ளரு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு, வாட்டர் ப்ரூஃப் ஷூ ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்க செர்பியால வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். அதனால இந்தியால இருந்தே வாங்கிட்டு வாங்க. மூணாவது, நம்ம ஒர்க் பண்ணும்போது அதுக்கு தேவையான ட்ரெஸ் என்ன எடுத்துட்டு வரணும்னு பார்த்துருவோம். நீங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்குன்னு வந்துட்டீங்கன்னா அங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஷூ எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நீங்க ரஃபா சாக்ஸ் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சம்மர் டைமுக்கு. வின்டர் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒரு 2 செட்டு சாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்க இதுவே வந்து ஒரு ஹோட்டல் ஃபீல்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு 3 ஃபார்மல் ஷர்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஜீன் எடுத்துக்கோங்க, 2-3 டிஷர்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் பிளாக் ஷூ எடுத்துக்கோங்க, ஒரு பெல்ட் ஒன்று எடுத்துட்டு வந்துருங்க. நாலாவது மெடிசன். செர்பியால ஒரு சில மருந்து பொருட்கள்லாம் கிடைக்காது. நீங்க இந்தியாவில பர்சனலாக ஏதாவது ரெகுலரா மெடிசன் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை பிரிஸ்கிரிப்ஷனோட நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு fever tablet, cold tablet, antibiotic, vitamin tablet, அது போக ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்து வச்சுக்கோங்க. இங்க வந்து பயன்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஞ்சாவது ஃபுட் ஐட்டம். நீங்க செர்பியாவுக்கு வேலைக்குன்னு வரீங்கன்னா எடுத்துட்டு வர வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னன்றதை பார்த்துருவோமா. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு உப்பு, அதாவது 100 கிராம் எடுத்துக்கோங்க. இங்க உப்பு கிடைக்கும். நீங்க வந்தோட்டி போய் கடையில வாங்கி நீங்க பொருட்கள்லாம் வாங்கி நீங்க வந்து சமைக்கிற சிரமம். அதனால உப்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேல வேண்டாம். உப்பு கிடைக்கும், வாங்கிக்கலாம். வெங்காயம் ஒன்னே ஒன்று எடுத்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். சேமியா பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு 1 கிலோ இல்லை 2 கிலோ அரிசி எடுத்துட்டு வாங்க. இங்கே பாஸ்மதி ரைஸ் எல்லாமே கிடைக்கும். அரிசி நிறைய எடுத்துட்டு வர வேணாம், ஏன்னா அதுவே வெயிட் ஜாஸ்தி ஆயிரும். 1 கிலோ 2 கிலோ அதுக்கு மேலே எடுத்துட்டு வராதீங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் அரிசியை சாப்பிட்டு பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், நீங்க வீட்லயே அம்மாட்ட சொன்னீங்கன்னா எல்லாமே அந்த மல்லித்தூள், மிளகா அதெல்லாம் போட்டு அரைப்பாங்கல்ல, அது 1 கிலோ இல்லை 2 கிலோ எடுத்துக்கோங்க. அது ஒரு வருஷம் இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு வரும். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 500 கிராம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இங்கே உள்ளது வந்து நல்லா இருக்காது, மசால் மிக்ஸ் பண்ணி இருக்கும் மஞ்சத்தூள். அதனால டர்மரிக் பவுடர் நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதே பெஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மிளகு, அதுக்கப்புறம் கடுகு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய எடுத்துகிட்டு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துருங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே மிக்ஸ் பண்ணது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க. இங்கே கிடைக்கும், ஆனால் வந்தோட்டி நீங்கள் தேடி அலைய முடியாது. அதனால அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்துருங்க. மெயினாக ஒரு 10 பாக்கெட் எடுத்துகிட்டு வந்துருங்க. அது உங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஷ்யூ நட்டு, அதாவது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அது மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. பாதாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வர வேணாம். ஒரு நீங்கள் முந்திரி மட்டும் பார்த்தீங்கன்னா 1 கிலோ எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே வந்து ரேட் வைஸ் ஜாஸ்தி இருக்கும். பாதாம் வந்து ரேட்டு நம்ம ஊர் ரேட்டு தான் இருக்கும். அதனால் பாதாம் அதிகமாக எடுத்துகிட்டு வர வேணாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நீங்கள் வந்து ஒரு மாசத்துலேருந்து 2 மாதத்துக்கு சர்வே பண்ணிக்கலாம். ஆனால் மிளகாத்தூள், மசால் பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது பெஸ்ட்டு. அதாவது மிளகாத்தூள் 1 கிலோவுக்கு மேலே எடுத்துகிட்டு வாங்க. தனி மிளகாத்தூள் அரை கிலோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துருங்க. மிச்சப்படி மீதி எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். காய்கறியெல்லாம் இங்கே கிடைக்கும். அதெல்லாம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ராவா நீங்கள் ரா மெட்டீரியல் ஏதாவது எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதுவும் எடுத்துகிட்டு வந்துருங்க. அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் அது மாதிரி உங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆறாவது பர்சனல் அண்ட் யூட்டிலிட்டி ஐட்டம்ஸ். நீங்கள் செர்பியாக்குள்ளார ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் பண்ற முதல் இஷ்யூ என்னன்னா உங்களோட இந்தியன் சார்ஜர் வந்து இங்கே சூட் ஆகாது இங்கே உள்ள பிளக் பாயிண்ட்டுக்கு. அதனால நீங்க இந்தியாவிலேருந்து வரும்போதே யூனிவர்சல் அடாப்டர், அதாவது EU plug பாயிண்ட்னு சொன்னீங்கன்னா அந்த அடாப்டர் கொடுப்பாங்க. அது நீங்க வாங்கிட்டு வந்துருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் power bank, towel, water bottle, அதுக்கப்புறம் நெயில் கட்ரு, ஒரு பெட்ஷீட்டு, அது மாதிரி உங்களுக்கு தேவையான பேசிக்கான பொருள்கள் எல்லாமே இந்தியாவிலேருந்தே பை பண்ணிட்டு வந்துருங்க. ஏழாவது money and payments. First salary வரதுக்கு மினிமம் 30 நாள் ஆகும். அதனால நீங்க இந்தியாவிலேருந்து வரும்போதே ஒரு 100 இல்லை 200 யூரோ மாத்திட்டு வர்றது பெஸ்ட்டு. நான் இந்த கம்பெனிக்கு வந்தோட்டி என்னோட பாஸ் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் என்னோட அந்த 100 யூரோ ஃபுட்டுக்கான இதை வந்து 11,700 தினாரா கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. என் கம்பெனி பாஸ் மாதிரி எல்லா கம்பெனி பாஸும் இருப்பாங்களன்ற சொல்ல முடியாது. அதனால இதை நீங்க பண்ணிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கார்டை வந்து இன்டர்நேஷ்னல் கார்டாக மாத்திட்டு வந்துருங்க. உங்களோட நீங்க எந்த SBI use பண்ணாலும் சரி, இல்லை KVB use பண்ணாலும் சரி, நீங்க எந்த கார்டு வச்சிருந்தாலும் அந்த பேங்க்கு போயிட்டு இது மாதிரி இன்டர்நேஷ்னல் கார்டாக மாற்றணும்னு சொன்னீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை அப்ளை பண்ணி நீங்க மாத்திட்டு வர்றது பெஸ்ட்டு. ஃபைனலாக நம்ம மொபைல் செட்டப் பார்த்துடலாம். நான் வந்து இங்கே வரும்போது என்னோட மொபைலை வந்து IR மாத்திட்டு வந்துட்டேன். அதாவது இன்டர்நேஷனல் ரோமிங்காக மாத்திட்டு நான் அதை ரீசார்ஜும் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நம்மளுக்கு மொபைல் முக்கியம், டவர் முக்கியம்ட்டு. இங்கே வந்து நம்மளோட SIM எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். ஜியோக்கு நல்லாவே டவர் கிடைக்குது. அதுக்கப்புறம் ஏர்டெலுக்கு நல்லாவே டவர் கிடைக்குது. ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏர்டெலோட டைஅப் வச்சிருக்காங்க. அதனால நீங்கள் இங்கே வந்து உங்களோட ஜியோ வந்து ஏர்டெல்னு மாறிடும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வரணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்தாலும் வரலாம், உங்களுக்கு டவர் கிடைக்கும். ஆனால் மினிமம் ரீசார்ஜ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டவர் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது 20 ரூபா 30 ரூபாய்க்கு நீங்கள் வருஷத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் SIM கட் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான் இதோட செட்டப்பு. அப்புறம் இங்கே ஜிபே, ஃபோன்பேலாம் ஆக்டிவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே பேசன்னு ஒரு ஆப் இருக்குது. உங்களுக்கு பேங்க் எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்களோ அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு அந்த பேசன் மூலமாக நீங்கள் உங்களோட ஜிபேக்கு அனுப்பிச்சிட்டு உங்களோட ஜிபேலேருந்து யாருக்கு வேணுமோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வசதி இருக்குது. ஆனால் பயப்படாமல் வரலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், செர்பியாவுக்கு வேலைக்குன்னு வரவங்க மஸ்ட் எடுத்து வர வேண்டிய பொருட்களை டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.